ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வாங்க சிம்பிளாக ஒரு maggi எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். லைட்ஸ் அடித்தேன், எரியுது. எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள். தேவைக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் லைட்டாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே இதை வெங்காயம் ரெண்டு வெங்காயம்,
ம்.
தக்காளி ரெண்டு தக்காளி, கொடை மிளகா ஒன்று, சில்லி பச்சை மிளகா ரெண்டு மிளகா போதும். பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுடலாம். போட்ட உடனே இப்படி இப்படி கிளறி விடலாம். நல்லா வதங்கட்டும். இதில் வெங்காய கலர் கொஞ்சமாச்சும் சேஞ்ச் ஆகணும். கருவேப்பிலை கொஞ்சம் வைக்கலாம். போட்ட வெங்காயம் வதங்கிடுச்சு. பச்சை மிளகா கருவேப்பிலை நல்லா தள்ளிடலாம். தள்ளிட்டு இது வதக்கலாம். நல்லா வதங்கட்டும்.
கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை போடலாம். போட்டுட்டு நல்லா கிளறலாம். சால்ட் உப்பு லைட்டாக உப்பு போட்டுங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். தான் தண்ணி கொதித்த பிறகு maggi ரெண்டு maggi வச்சுருக்கேன், அதை நீங்கள் கட் பண்ணி போடணும். ஒன்றும் தண்ணி கொதிக்கலை, கொதிக்கும் போது நான் போடுவேன் பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்குது. இப்போ தண்ணி கொதிக்குது. இப்போ maggi யை கட் பண்ணி வச்சுக்கலாம். maggi க்குள்ளே ரெண்டு பேக்கெட் இருக்கும் மசாலா. அதை இப்படி எடுத்து இதை இப்படி எடுத்து கட் பண்ணி தண்ணி கொதிக்குது பாருங்க. இப்போ இந்த பேக்கெட்டை இதில் போடலாம். இப்படி கிளறி விட்டுக்கலாம். தேவைக்கேற்ற மாதிரி சில்லி ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போ maggi எடுத்துக்கின்னு நாலாக கட் பண்ணணும். நாலாக உடச்சி போடுங்க,
ஏன் நாலாக உடச்சி போட சொல்கிற?
அப்போ தான் வேகும்.
சரி சரி, ஓகே.
இப்போ இதை வச்சு கலக்கலாம். maggi கொதிக்குது, கிட்டத்தட்ட முடிய போகுது. அடி பிடிக்காம நம்ம வந்து இதை வந்து கிளறிக்கினே இருக்கணும். தண்ணி சுண்டுது பாருங்க. இந்த தண்ணி தண்ணி சுண்டுற வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து இப்படி இப்படி பண்ணிக்கினே தான் இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். இதை குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்கும். தண்ணி சுண்ட போது நீங்களே பாருங்கள்.
இந்த மாதிரி தான் ரெடி பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்ததுனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.